அன்னை சத்தியவாணி முத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மெட்ராஸ் மாகாணத்தின் எழும்பூரில் பிறந்தார் அன்னை சத்தியவாணி. தன் அரசியல் கருத்தை சுயமரியாதை மாநாடுகளிலும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு கருத்துக்களை குடியரசு இதழிலும் வெளிப்படுத்தி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கரால் மெட்ராஸ் மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டார் அன்னை சத்தியவாணி. பெரியாரின் திராவிட கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு சிறந்த பேச்சாளராக திகழ்ந்தார். அதன் பிறகு அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து இயக்க வளர்ச்சியில் பக்கபலமாக நின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு குலக்கல்வி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற அன்னை சத்தியவாணி அண்ணா கலைஞர் தலைமையிலான அரசவையில் முக்கிய பொறுப்புகளை வகித்தார். பிரதமர் சரண் சிங் தலைமையிலான அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்று செயல்பட்டார். ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக ஓய்வின்றி உழைத்த அன்னை சத்தியவாணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்கை எய்தினார். இவரின் நினைவை போற்றும் விதமாக தமிழக அரசின் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்திற்கு இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மேலும் எண்ணூரிலும் சென்னையிலும் உள்ள ஒரு பகுதிக்கு சத்தியவாணி முத்துநகர் என்ற பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.